புத்தாண்டில் இச்சபதம் எடுப்போம். புத்தாண்டில் இச்சபதம் எடுப்போம். இன்னும் சில தினங்களில் கடக்கப் போகிறது இவ்வாண்டு. இன்னும் சில தினங்களில் கடக்கப் போகிறது இவ்வாண்டு. இன்னும் சில நாட்களில் பிறக்கப் போகிறது புத்தாண்டு. இவ்வாண்டு அனுபவத்தை வரும் ஆண்டில் விதைப்போம். இவ்வாண்டு அனுபவத்தை வரும் ஆண்டில் விதைப்போம். இவ்வாண்டில் தவறியதை வரும் ஆண்டில் பிடிப்போம். ஒவ்வொரு நாளையும் சரித்திரத்தில் பதிப்போம். ஒவ்வொரு நாளையும் சரித்திரத்தில் பதிப்போம். உதாசீனம் செய்த நாக்கை உச்சி கொட்ட வைப்போம். ஒவ்வொரு நாளையும் சரித்திரத்தில் பதிப்போம். உதாசீனம் செய்த நாக்கை உச்சி கொட்ட வைப்போம். அனைவரும் புத்தாண்டில் இச்சபதம் எடுப்போம் என்றும் எழுத்தாணி முனையில் கவிஞர் செந்தமிழ்தாசன். தமிழ் எனது மூச்சு, அது இருக்கும் வரை நான் இருப்பேன். நன்றி.